வாழ்வாதார உதவிகள் வழங்கப்படும். பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பிரதானமாக வழங்கப்படும். முன்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆடு மாடுகள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு மாடு கொடுக்கறதுக்கு அவ்வளோ நிதி இல்லை, எங்கள்கிட்ட அவ்வளோ அனுமதியும் இல்லை. அதனால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு பார் லைசன்ஸ் கொடுக்க போகிறோம். என்ன எங்களோட அரசாங்கத்தோட காய்ச்சி உங்களுக்கான பார்கள் வந்து கொடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உடனடியாக உங்களோட ஐயாட்ட வர வேணும். நாங்கள் என்னன்னு சொன்னால் இப்போ கஷ்டப்பட்ட பொம்பளை பிள்ளைகள்னு சொன்னால் வடிவாக கொடுக்கலாம். என்ன எங்களுக்கு அந்த பிற்காலத்தில் அதுகளுடைய வாழ்க்கையிலும் வந்து சரியாக வரும் என்று நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்து எங்களுக்கு அந்த சரியான ஒரு பிரயோசனம் இல்லாத மாதிரி இருந்தது. அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த முறை பொம்பளை பிள்ளைகள் தலைமத்துவ பெண் பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் தலைமத்துவம் தாங்குகிற ஒரு குடும்ப பெண் பிள்ளைகளுக்கு வந்து இதில் வந்து நாங்கள் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம். அப்போ யார் வந்தாலும் அவைக்கு நாங்கள் அவைக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ அவர்கள் வாழ வேணும், நல்லா இருக்க வேணும். அதை விட எனக்கு நல்லது தெரிஞ்சவை அறிஞ்சவை என்று சொல்லி நான் விசாரிக்கப்பட்டு தான் நான் அடுத்ததும் கொடுக்க போகிறேன். அப்போ யாரும் வந்தால் நான் கொடுப்பேன். பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் வந்தால் நல்ல விஷயமா இருந்தால் நான் கொடுக்க போகிறேன். ஒரு நல்ல பிரயோஜனம் இருக்கும், எனக்கும் பிரயோஜனம் இருக்கும், எனக்கும் பிரயோஜனம் இருக்கும். என்ன
ஐயா, அந்த லைசன்ஸ்கள் எல்லாம் கொடுக்குறீங்களா? மோட்டர் சைக்கிளுக்கு லைசன்ஸ், மற்றது இதுகளுக்கு என்ன வாகன லைசன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களா?
ஓ கொஞ்சம் அப்படி என்னன்னு சொன்னால் ஓ அது நாங்கள் வந்து எங்களோட பதவிகளில் இருக்கைக்குள்ள வந்து நாங்கள் வந்து அதை செய்கிறது வளமை தானே.
என்ன மாதிரி?
இப்போ எங்கட இல்லை எங்களோட மக்களுக்காகத்தானே நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
எடு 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 எடு. ஓ
அப்போ நாங்கள் மக்களுக்கு தானே வேலை செய்ய போகிறோம்.
ஆ,
அப்போ மக்களுக்கு வேலை செய்கிறதால வந்து மக்கள் என்ன கேட்கணுமோ நாங்கள்
என்னென்ன லைசன்ஸ்கள் வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ லைசன்ஸுகள் வந்தப்போ ஒரு இப்போ இந்த சிறு கை தொழில்கள் இருக்குதானே, மிக்சர் செய்கிறவ அந்த பைன்கள் அதுகள் இதுகள் செய்கிற
ஓ, கையுள்ளையடா புரியுதா?
அப்படியெல்லாம் இருக்கல்லோ.
ஓ
அப்போ யார் வெறி நம்மள இருக்கு என்ன?
ஆ, அவ விரட்டும் சொல்லுவோம்.
ஓ அப்போ அந்த சிறுகை தொழில் செய்கிற அந்த பொம்பளை பிள்ளைகள் அவை இவைன்னு சொல்லி அவைகளுக்கு நாங்கள் வந்து அந்த லைசன்ஸுகள் வந்து ஏஜிஎஸ் மூலமாக
கடைசியாக லைசன்ஸ் கொடுத்தீங்களா என்ன மாதிரி? அது பெரிய லைசன்ஸ், பெரிய அளவில் பேசப்படுது.
இல்லை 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 நான்
ஆராய்ஞ்சு கொடுத்தேன்னு சொல்லினா ஆராய்ஞ்சு கொடுத்தீங்களா?
அது என்ன இப்போ அதில் வந்து இப்போ பலதரப்பட்ட மக்கள் வந்து அதை வந்து தூக்கி பிடிச்சி காய்ச்சி கொண்டு இருக்கணும்.
ஆ, ஆனால் நல்ல விஷயம் என்ன?
இப்போ இப்போ அதில் வந்து அது ஒரு பெரிய பெரிய விஷயமா வந்து அது தம்பி பேர தூக்கி தூக்கி கொடுங்க.
ஆ,
என்னென்னு சொன்னால் இப்போ அதை வந்து நாங்கள் பெரிய விஷயமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தானே.
ஓ ஆமாம் ஆமாம்.
என்னென்னு சொன்னால் இது ஒரு சின்ன விஷயம். என்னென்னா ஒரு அதிகாரி என்ற ஒரு முறையில் வந்து அரசியல் தலைவர்ன்ற முறையில் வந்து நான் வந்து ஒரு சிபாரிசு கடிதம் தான் அந்த பொம்பளை பிள்ளைக்கு நான் கொடுத்துருக்கிறேன்.
அரசியல் தலைவர் என்ற முறையில்.
வடிவா விசாரித்து அறிஞ்சு தான் நான் கொடுத்துருக்கிறேன். அது நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாழ்வாதார உதவியில் வந்து இந்த இப்படியான இந்த உதவி திட்டங்களை நாங்கள் செய்கிறதால வந்து எங்களுக்கு எங்கட
அப்போ இந்த முறை ஓட் தள்ளும் உங்களுக்கு. ஆ, அப்போ இந்த முறை உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்களோ கேட்கலையோ நல்ல ஆதரவு உங்களுக்கு சனத்தின் மத்தியில்.
ஓ ஓ அது நாங்கள் இதுகளை வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் இல்லை, இதுகளை வந்து ஒரு அரசியல் தேவைகளுக்காக நீங்கள் வந்து நீங்கள் இதுகளை வந்து பெருசாக்கி கொள்ள ஒன்றும் தேவையில்லை தானே.
வயது போன நேரத்தில் சும்மா இருங்கோ. சரி, நிப்பாடுறா நிப்பாடுறா, வாங்க வாங்க. ஓம் ஓம்.
இது வந்து ஒரு பார் லைசன்ஸ், அந்த பொம்பளை பிள்ளைக்கான ஒரு பார் லைசன்ஸை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ அவ்வளோதான்.
ஆ, இனி அடுத்த முறை நிறைய பொம்பளை பிள்ளைகள் வரைக்கும் கொடுங்கோ இல்லை.
அடுத்த முறை எங்கட ஆட்சியில் வந்து நாங்கள் எங்களுக்கு சரியான ஒரு மக்கள் ஆதரவு தெரிவினமாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக இன்னும் ஏகப்பட்ட பார் லைசன்ஸுகள் வந்து கோஆப்ரேஷன் நடத்துறதுக்கு கூட லைசன்ஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆ,
இதில் ஃபைலில் இருக்குது.
ரைட் ரைட்.
132 இடத்துல கோஆப்ரேஷன் ஆரம்பிக்க போகிறோம்.
சிபாரிசு செய்தது. சரி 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 ஐயா, சரி சரி சரி, நல்ல சேவை.
சிபாரிசு செய்து அரசாங்கத்தோட காய்ச்சிருக்கிறோம். நீரும் ஏதாவது வேணும்னு சொன்னால் பதிஞ்சிட்டு போவோம். உங்களுக்கு ஒரு கோஆப்ரேஷன் ஒன்று நடத்துமே.
நான் பிறகு பின்கதவால வரேன். நான் ஏற்கனவே பல இடங்களை நடத்தி நட்டப்பட்டு போனேன்.
ஆ
இதுக்குமே நடத்துகிறேன். நான் இதெல்லாம் முடிக்க விட்டு பின்னால் வரேன். முன்னால் வந்தால் நாளை பிரச்சனை ஆக்கி விட்டுருவான்.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி, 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 சரி.
சரி, ரகசியமாக இருக்கும். இதை கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண.
ம் ம்.